அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் என்ற நூலிலிருந்து பாடல் 137 மற்றும் 138ஆம் பாடலை கவனிப்போம். இன்றிலிருந்து கற்ப மருந்துகளை பற்றி கவனிப்போம். ஒன்றான கற்பத்தை உண்ணாமல் மனிதர்கள் கண்ணான வேதைக்கு கலங்கி அழுவார்கள். பண்ணான கற்பம் பதித்திடு மேனியில் தன்னாய் நவலோகம் சாய பசும் பொன்னே. மனிதர்கள் கற்ப மருந்தை செய்து உண்ணாமல் வாதம் செய்ய முயற்சி செய்வார்கள். மேலும் வாதம் செய்ய பலரை நாடி அலைவார்கள். வாதம் என்பது தாழ்ந்த உலோகத்தை உயர்ந்த உலோகமாக செய்வதாகும். அதாவது இரும்பு, செம்பு இவைகளை தங்கமாக்கும் முறையாகும். கற்ப மருந்தை நவலோகத்தை உருக்கு முகத்தில் கொடுக்க நவலோகம் ஏமமாக மாறும், அதாவது தங்கமாக மாறும். இதுவே கற்ப மருந்துகளின் சோதனையும் கற்ப மூலிகையின் சோதனையும் ஆகும். ஆகவே சோதனை செய்து பார்த்து கற்ப மருந்தை உண்ண வேண்டும். பொன்தான் பிறந்தது புகழான கற்பத்தில், பொன்தான் பிறந்தது பேரான துரிசியில், பொன்தான் பிறந்தது புகழான வேதையில், பொன்தான் உபரச போக்கில் பிறந்ததே. தங்கம் செய்யும் வேதை தொழிலானது உயர்தரமான கற்ப மருந்துகளாலும் கற்ப மூலிகைகளாலும் துருசி என்ற மயில் துத்தனாலும், துருசி என்ற மயில் துத்தத்தாலும், உபரசங்களாலும், பாஷாண வகையாலும், உலோகங்களாலும், அதாவது நவ உலோகங்களாலும் கற்ப மருந்துகளை செய்யலாம் என்கிறார் பின்வரும் பாடல்களில் சித்தர் திருமூலர். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.